சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு அதிசாரம். சிம்ம ராசிக்கு அதிபதி யாரு அப்படி பார்த்தா சூரிய பகவான், அதாவது நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? காட்டுக்கே சிங்கம் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. 12 ராசியில் பார்த்தா இன்னைக்கு சிங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ராசி என்னன்னா சிம்ம ராசி தான். மேக்சிமம் சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எதையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. நம்பிட்டீங்கன்னா உயிரை கூட கொடுப்பீங்க. அதாவது வாங்கி கெட்ட பேர் அவங்க பாதி பேருனா கொடுத்து கெட்ட பேர் வாங்கினவங்க 90% பேர் எனக்கு தெரிஞ்சு சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு கிரக பயிற்சி ஆகும்போதும் சரி, ஒரு கிரகம் வக்கரமாகும்போது நிவர்த்தி அடையும் போதும் சரி, ஒரு மாத பலன் வரும்போதும் சரி, இந்த மாதத்தில் நம்ம கஷ்டம் தீருமா, இந்த மாதத்தில் நமக்கு நல்ல யோகத்தை தருவாரா, இந்த மாதத்தில் இருந்தால் நம்ம நல்லா இருப்போமா, ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் ஒவ்வொரு மாதமும் இருக்கதான் செய்யுது. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே சொல்லணும் அப்படின்னா எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் சொந்த கையூனி கரணம் போட்டு வாழ்க்கையில் மேலே வரக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்ச சிம்ம ராசி. அப்போ அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிசாரம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் சிம்ம ராசிக்கு நட்புக்குடைய கிரகம். எப்பயுமே சிம்ம ராசியில் வந்து குரு உக்காந்தாருன்னா நட்பாக தான் வந்து உட்காருவார். அதே மாதிரி குருவுடைய வீட்டில் போய் சூரியன் உட்காரும்போது நட்பாக தான் உட்காருவார். மற்ற எந்த வீட்டில் போய் சூரியன் உக்காந்தாலும் பகையாக தான் வந்து உட்காருவார். மற்ற கிரகங்கள் வந்து சூரியன் உங்கள் வீட்டில் உட்காரும்போது பகையாக தான் உட்காருவார். அப்போ குரு பகவான் சூரிய பகவான் நண்பர்கள். அப்போ நட்புக்குடைய கிரகம் வக்கரம், அதாவதுன்றது இன்னைக்கு அதிசாரம் ஆகும்போது என்னென்ன பலன் சிம்மராசிக்கு தரார் அப்படின்னா, முதல் யோகம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வீண் விரயம் பண்ணுறதை விட சுப விரயம் பண்ணு நான் சொல்கிறேன். சுப விரயம்னா என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்ட் இருக்கிறது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயம்தான். அதாவதுன்றது இன்னைக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். அதாவது வண்டி காரு இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த காலகட்டத்தை விட இன்னைக்கு அதாவது ஜிஎஸ்டி எல்லாம் குறைஞ்சி ஒரு முதலீடாக இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ரேட்டு தான் இன்றைக்கி வந்திருக்குதுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு வண்டி வாகனம் மோட்டார் லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக லாபமாக இருக்கும். ரெண்டாவது கோல்டு ரேட். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு வகையில் இன்றைக்கி காசு நஷ்டமானாலும் கடன் வாங்கி நீங்கள் வாங்கி வச்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலனை கொடுத்துருவார். ஏன்னா சிம்ம ராசிக்கு இப்போ நடக்கிறது அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றது ஐதீகம். இப்போ சனி வந்து வக்கரத்தில் இருக்கிறார். சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்போசிட் பலனை தான் சனி பகவான் கொடுத்துட்ருக்கிறாரு. அப்படியேப்பட்ட ஒரு நேரத்தில் இப்போ குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி, அதாவது உங்கள் வீட்டுக்கு 11ஆம் இடத்துல இருந்து வந்த லாப குருவாக இருந்து வந்த குரு பகவான் இப்போ 12வது வீட்டுக்கு விரைய குருவாக வந்திருக்கிறார். அப்போ விரைய குருவாக வரும்போது நமக்கு கஷ்டம் தானே கொடுப்பாரு அப்படின்னு கேட்டால், அந்த குரு பகவான் வந்து உச்சம் அடைஞ்சு உக்காடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு கொடுத்துருவார். அதனால தான் நான் சொன்னேன், 12ஆம் இடத்துல குரு வந்து உக்காடுறாரு, அது உச்சமடைஞ்சு உக்காடுறதுனால கடன் உடனப்பட்டாவது நான் சொல்கிற மாதிரி இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஷயம் என்ன அது சிந்திங்க, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதாவது லேண்டு, சொத்து இந்த மாதிரி கடன் வாங்கி போடலாம், கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வாகனத்தில் கண்டிப்பாக போடலாம். வாகனம் இல்லைங்க, சொத்து எனக்கு அதாவதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து அதாவது அத்தியாவசியத்துக்கு தகுந்த மாதிரி வண்டி வாகனம் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அந்த கடனை கட்டிடுவீங்க, பிரச்சனை இல்லை. இதை தலைக்கு வர செலவு தலைப்பாக்கோடு போயிடும். சாமி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு இல்லை, வண்டி வாகனம் வாங்குற அளவுக்கு சொத்து இல்லை, இன்றைக்கி என்னோடய வளர்ச்சி ஒன்றும் பெருசாக இல்லை, இன்றைக்கி கிட்டத்தட்ட கடன் பிரச்சனை தான் எனக்கு கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியில் 12ஆம் இடத்துல வந்து உட்காந்துருந்தாலும் குருவை உங்கள் ராசியை 2ஆம் இடமா பார்க்குறார். அது நீங்கள் முதல்ல பலனை எடுத்துக்கோங்க. ஏன்னா குரு வந்து பார்க்கும் இடத்துக்கு தான் பலன் கொடுப்பார். ஒரு வீட்டில் குரு உக்காந்து அந்த குரு வந்து எந்தெந்த ராசி எந்தெந்த இதில் பார்க்குறாருன்றது ஒரு கணக்கு இருக்குது. அப்போ குரு வந்து கடக ராசியில் உக்காந்து உங்கள் ராசியை பார்க்குறாரா, 2ஆம் இடமா பார்க்குறாருங்களா, தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ 4 காசு சேமித்து வைக்கக்கூடிய யோகத்தை பார்க்குறாரு. முயற்சி எடுக்கிறவங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக சொல்கிற நிச்சயம். சொல்கிறவங்க சொல்கிறீங்க, ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது நடக்கலைங்களே நினைக்கிறவங்களுக்கும் சரி, அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நான் வந்து முயற்சி பண்ணினேன், நஷ்டமாயிட்டேன், அதிலிருந்து வெளியில் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேனுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விரைய குருவாக உக்காந்துருந்தாலும் கூட, ஆனால் அவர் வந்து உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பண்ணுற மாதிரி இருந்தாலும் கொல்லைக்கு போனால் கூட்டு வேண்டாம், கூட்டு தொழில் பண்ணாமல், ஜாமீன் கையெழுத்து போடாமல், மற்றவங்களுடைய அதாவது உதவி செய்தால் கூட உபத்திரியம் தான் உங்களுக்கு வரும். ஆல்ரெடி செய்திருந்தாலும் உங்கள் உபத்திரியம் தான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூர்வ சொத்து பலம் இல்லாமல், சொந்த பந்தத்தினோட சப்போர்ட் இல்லாமல், மற்றவங்களோட உதவி இல்லாமல் தான் கையூனி கரணம் போடக்கூடிய ராசி சிம்ம ராசியாக இருந்தாலும் இந்த சிம்ம ராசிக்கு 100% விரய குருவாக வந்திருந்தாலும், ஆனால் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் இடமா தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் 4 காசு கண்டிப்பாக இந்த குரு அதிசாரத்தில் நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. அது போக இந்த உடல் உபாதிகள் இதை தான் சரியாகுங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த டைமில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி கால் பாதம் எரிச்சல் இந்த மாதிரி மூட்டுக்கு சம்மந்தப்பட்ட வலி இந்த மாதிரிலாம் இருந்துட்டு வந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குறைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரியத்தை நான் செய்கிறேங்க, ஆனால் மற்றவங்களுக்கு போனால் நடக்காத காரியம் கூட நடக்குது, ஆனால் எனக்கு போனால் நடக்கிற காரியம் கூட நடக்கிறது இல்லைங்க. அது திருமணம் கூட நான் வரேன்னு பார்க்குறேன், எனக்கு நடக்கிறது இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், அவங்களுக்கு நடந்துருது. குழந்தை பாக்கியம் இல்லைங்க, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. இதெல்லாம் எப்போ தான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா, நான் சொல்கிற மாதிரி இந்த அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11க்குள்ளார ட்ரீட்மெண்ட் எடுங்க, உங்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியம் பெருகும். அதே மாதிரி எனக்கு குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், அதை பயன்படுத்துங்க. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதாவது முருகர் கோயிலுக்கு போய் அதாவது தாலி பிரித்து எடுத்துட்டு மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி அதாவதுன்றத மாலை மாற்றிக்கிட்டு புதுசாக திருமணம் பண்ணுற மாதிரி திருமணம் பண்ணிட்டு வாங்க. 3 மாதத்துக்குள்ளார உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிற புத்திர பாக்கியம் பெருகும். இந்த குரு அதிசாரத்தில் நான் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு வாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு அதாவது புது மணம் மாதிரி அதாவது பிரித்து தாலி கட்டிட்டு வாங்க, இது உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் பெருகும். அதே மாதிரின்றது திருமண தடைகள் எல்லாம் இந்த குரு அதிசாரத்தில் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதை போக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் போதும், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருந்தால் போதுங்க. நான் வந்து மாடி மாளிகை நான் பெருசாக ஆசைப்படலை, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நிம்மதியான வாழ்க்கை, ஆரோக்கியமான உடம்பு, ரெண்டாவது 4 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு அதாவதுன்றது ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு கௌரவமான வாழ்க்கை, இது கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது, அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அது நமக்கு தெரியாது. இந்த குரு அதிசாரம் நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கிறார். பூர்வ சொத்து பலம் இல்லாமல், சொந்த பந்த சப்போர்ட் இல்லாமல் தன் கையுனி கரணம் போட்டு மேலே வரக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே சமயத்திலேயே இதுக்கு முன்னாடி நான் வாகன தொழிலில் இருந்தேன், நஷ்டப்பட்டேன், சொந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், எனக்கு லாஸ் ஆகிடுச்சுங்க, அதாவது விவசாயத்திலிருந்து IT company வரைக்கும் நான் வந்து வேலை செஞ்சு பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு செட் ஆகலை சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த குரு அதிசாரத்தில் உங்களோட இலக்கு என்ன, அந்த இலக்கு உங்கள் ஜாதகத்தில் கிடைக்குமா கிடைக்காதா? பொதுவாக பார்த்தா ஒரு பொருள் வந்து தொலைச்ச இடத்துல தான் தேடணும், அப்போ தான் அது கிடைக்கும், சரிங்களா? அதுக்காக நமக்கு வசதி இருக்குது, கடல் கடந்து போய் தேடுவோம்னா அதை தேடுறது வேஸ்ட்டு தான். உங்கள் ஜாதகத்தில் தேடுங்க, கிடைக்குமா கிடைக்காதா முதல்ல தேடுங்க. கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருந்தால் அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அதிசாரம் நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். எனக்கு தெரிஞ்சு 4 விஷயங்கள் தான் இந்த உடைய குரு அதிசாரம் சிம்மராசிக்கு முதல்ல கொடுக்கறது. கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான யோகத்தை தராரு.
ஏதோ ஒரு வகையில் இது இடம் விற்று வெளியில் வந்துடலாம், இல்லை இது வந்து ஒரு லோன் போட்டோ, இல்லை ரெண்டாவது ஒரு இடத்துல கடன் வாங்கியோ, டாக்குமெண்ட் மூலிமா பேங்க் மூலிமா இது மாதிரிலாம் ஏதோ ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதில் நீங்கள் ஈடுபாடு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனால் கடன் பிரச்சனைலேருந்து வெளியில் வரலாம், திருமண தடைகள் விலகும். புத்திர பாக்கியத்துக்கு நான் ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்குறேன், அது கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு நல்ல ஒரு அதாவதுன்றது முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறங்க. ஜானியர்னா முளம் சரிகிற அளவுக்கு தான் இருக்குதுன்றீங்களா? நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க அல்ல இல்லைங்களா? பொதுவாக குறிப்பாக சிம்மராசிங்க காரங்க சலிச்சவங்களே இல்லை. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் கஷ்டப்பட்டவங்க மட்டும்தான் மேலே வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நல்லா இருக்கிறவங்கள போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒரு காலத்தில் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்து சாவர நிலைமைக்கு நான் போயிட்டேங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி வரும்னு நினச்சி பார்க்கல, ஏதோ இது நான் செஞ்சேன், இந்த மாதிரி கோயிலுக்கு போனேன், இது மாதிரி நான் கரெக்டாக இருந்தேன், முயற்சி எடுத்தேன், அதுதான் அவங்க சொல்லுவாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், முயற்சி எடுங்க. உங்கள் ஜாதகத்தை தொட்டு எதை செஞ்சால் நல்லா இருக்குன்றதை பாருங்கள், அந்த லைனில் நீங்கள் போங்க, உங்களோட லைஃப் நல்லா இருக்கும். மொத்தத்தில் எது எப்படியோ, அதாவது விரய குருவை வந்துட்டாருன்னு நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா விரய குருவை வந்து உட்காந்தாலும் நம்ம என்ன சொன்ன மாதிரி உச்சமடைஞ்சிட்டார், அதனால் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு உன்னுடைய வளர்ச்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். 100% நான் சொல்கிறது ஒன்று தான், தேடுங்க, உங்கள் ஜாதகத்தை முதல்ல பாருங்கள், அதில் என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது, எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, அதை முதல்ல தேடுங்க. நிச்சயமாக உங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் அதாவது மாதந்தோறும் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். நீங்கள் ரெகுலராக பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.